Ravi, உன் அளவுக்கு எனக்கு நல்லா பேச தெரியாது. நீ எப்போவுமே ஸ்டேஜில் ஸ்பெஷலாக பேசுவ, அந்த அளவுக்கு எனக்கு பேச தெரியாது. ஆஹ் இந்த படத்தில் வந்து உன்னை பழைய ரவியாக பார்க்குறோம். ஒரு சம்திங் சம்திங்லேயோ சந்தோஷ் சுப்ரமணியோ பார்த்த ரவியாக இருக்கே. You look so young, ரொம்ப நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு.
Thank you.
ஆஃப்டர் எ லாங் டைம் நீ நல்லா டான்ஸ் ஆடி நல்லா சிரிச்சு ஒரு ஃபேமிலி சப்ஜெக்டில் நடிக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ, என்ன அவ்வளோதானா? என்னது இது?
ஆமா, அஹ், ஒரு ரொம்ப
வீட்டில் பயங்கரமாக பேசுவாங்கப்பா அவங்க, சும்மா அப்படியே பவ்யமாக இருக்கிறாங்க.
சார் நீங்க உசுப்பேத்தி விட்டீங்கன்னா அப்புறம் நிறைய விஷயங்கள் வே- வே- இல்ல இல்ல, ஆனா கேட்கணும், வேணும் வேணும்.
வேணாம்ல, கேட்கணும்.
மேம், ஒரு நீங்க ரொம்ப பெருமையா சந்தோஷப்படுற ஒரு விஷயம் சாரை பத்தி நான் என்ன சொல்லுவீங்க?
ரவிக்கு அக்காவாக இருக்கிறதே ஒரு பெருமையான சந்தோஷமான விஷயம்தான். அதில் ஸ்பெஷலாக சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ரவி மாதிரி ஒரு தம்பி கிடைக்கிறதுக்கு நிஜமாவே கொடுத்து வச்சிருக்கணும். இது எல்லா தம்பி அக்கா மாதிரி தான், அக்கா தம்பி மாதிரி தான். ஸ்பெஷல்னா ஸ்பெஷல், சாதாரணம்னா சாதாரணம். அதே மாதிரி எங்களுக்குள்ள வந்து எப்பவுமே சண்டையும் வரும், எப்பவுமே பாசமும் இருக்கும். எல்லார் மாதிரியும் தான். ரவி,
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே, சாரை பத்தி தெரியாத ஒரு விஷயம் எங்களுக்காக இப்போ அது வேணும் சார், வேணும் சார், ப்ளீஸ்.
இவங்களுக்கு தான் எல்லாமே தெரியும்.
அவ எங்களுக்காக ஒரு விஷயம், ஏன்னா செஸ் நல்லா விளையாடுவாரு அப்படின்னு நட்டி சார் சொன்னாங்க. பட் அந்த மாதிரி ப்ரொஃபஷனல் இல்லாம இல்ல, அதுதான் அவர் சொல்லி கொடுக்குறாரு, இதை சொல்லுங்க அப்படின்னு அவர் சொல்லி கொடுக்குறாரு.
நீ ஏதாவது சொல்ல சொன்னா அது சொல்றேன் நான். ஏதாவது இருக்கா?
சொல்லு, உனக்கு நிறைய இருக்கு, ஏதோ ஒன்று சொல்லு.
He is a very sentiment person, அது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன்.
Yeah.
எனக்கு தெரிஞ்சதுடா, என்ன இருக்கு உன்னை பத்தி தெரியாது?
ஏதாவது பாசமா ஏதாவது சொல்லுக்கா.
வாழ்த்துக்கள் சொல்லிருங்க.
ஓகே, இப்போ வந்து எல்லாரோட அக்கா தங்கச்சிங்களுக்கும் ஒரு தங்கச்சி இருந்தா ஒரு அவங்க பசங்களுக்கு சித்தி எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டுன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம்
எனக்கு அக்கா தங்கச்சி இல்லை, அண்ணா தம்பி தான் இருக்காங்க. ரவிக்கு வந்து நான் அக்கான்னு சொல்றத விட தங்கச்சின்னு சொன்னா ஒன்றும் பர்ஃபெக்டாக இருக்கும் ஆக்சுவலாக. ஏன்னா அப்படிதான் அவன் ட்ரீட் பண்ணுவான் என்றைக்குமே.
ஓகே,
அதனால அக்கா விட ஆக்சுவலாக அவன் தங்கச்சி தான் நான் ஒன்றும் சொல்ல போனா.
பிரதருங்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி அவர் எடுத்துட்டு அவர் தங்கச்சி.
ஆமாம், எங்கள் அண்ணாவோட சேர்ந்து எனக்கு இன்னொரு அண்ணா மாதிரி தான் அவன். அண்ட் இது நான் பர்சனலாக நான் ஃபீல் பண்ணுற விஷயம். என்னோட பசங்களுக்கு வந்து ஒரு மாமாவா is always special. Because எப்போவுமே ஒரு தங்கச்சி இருக்காங்கன்னா சித்தி ரோல் எவ்வளோ இம்பார்ட்டன்ட், அந்த மாதிரி எங்கள் அண்ணாவும் தம்பியும் வந்து என்னோட டாட்டர்ஸ்க்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் ரோல் இருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, சோ இந்த ஒரு தருணத்தை கம்ப்ளீட் பண்றதுக்காக நீங்க ரெண்டு பேரும் மேடையில இருக்கீங்க. We'd like to welcome மோகன் ராஜா sir also on to the stage. எங்களுக்காக ஒரு சில வார்த்தைகள் உங்களுடைய தங்கை பத்தி. தங்கை தானே?
தங்க தான், அவங்க கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்க. ஏதோ எல்லாவும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வேடம் போட்டு போனாங்க. எல்ட்ரா யங்கரா, நேர நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க அட்வைஸ் பண்ணும்போது எனக்கு அக்கா மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி ரோல் ரிவர்சல்ஸ். ஆமாம்,
ஓகே, பட் நீங்க வந்து ப்ரொஃபஷனல் டாக்டர் தானே மேம்? ஓகே, ரெண்டு பிரதர்ஸுக்குமே முடியல அப்படின்னா நீங்க எப்படி வைத்தியம் பார்ப்பீங்க?
வைத்தியம் வைத்தியம் பாக்குறது.
வைத்தியம் ப்ராப்ளம் இருக்கும்போது யூஸ்வலாக எல்லாரும் பார்க்குற வேண்டியதான்.
அந்த மாதிரி.
ஆமாம், I'm a dental surgeon, so so any yeah yeah so any dental issues I take.
O, dental surgeon. Okay, நிறைய பல்லெல்லாம் பிடுங்கி இருப்பீங்களா உங்களுக்கு?
ஆமாம்,
ஆமாம் ஆமாம், சின்ன வயசுல பல்லு உடைச்சிருக்காங்க.
ஓகே,
அதை சரி பண்ணியிருக்கேன்.
அதுக்காகவே படிச்சு அப்புறம் பெருசானதுக்கப்புறம் ஓட்ட வச்சிட்டாங்க.
ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. Okay <laughs> okay, thank you, thank you very much sir, thank you ma'am, thank you for joining.
நல்ல நல்ல மனுஷி.
Please kindly be seated. So Harris sir and Jayam Ravi sir ரெண்டு பேரும் மேடையில் இருக்காங்க. அழகான நிறைய விஷயங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணியாச்சு. But one question to you sir. Rajesh sir கூட வந்து ஒர்க் பண்ற வாய்ப்புகள் முன்னாடியே கிடைச்சிச்சு, பட் அது அமையல அப்படின்னு ஒரு இன்டர்வியூல வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க. But how did this happen?
Rajesh sir வந்து எனக்கு ஃபேமிலி மாதிரி தான். அவர் ஒரு ரெண்டு மூணு லைன் சொல்லி சொல்லியிருந்தார். நான் சொன்னேன், சார் எனக்கு வந்துட்டு இந்த கொஞ்சம் எனக்கு ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக இருந்தால் பெட்டராக இருக்கும் சார், எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி வேணான்னு சொல்லிகிட்டே இருந்தேன் நான். அதுக்கு வந்துட்டு பிரதர் ஒரு லைன் சொன்னார், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அண்ட் அதை ஒர்க் பண்ணிட்டு வந்தார். அதுக்கப்புறம் ஒரு ஒரு பெரிய கான்ஃபிடென்ஸ் வந்துச்சு எனக்கு. அண்ட் அவர் அவருடைய ஆக்சுவலாக அவர் வந்துட்டு நம்ம எல்லாம் நினச்சிட்டு இருப்போம் காமெடி ஃபில்ம் எடுக்கிற ஒரு டைரக்டர்னு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவருடைய எஸ்எம்எஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா it's an emotional drama, it's a ego clash between male and female அப்படி தான் இருக்கும். அது அவ்வளோ அழகாக ப்ரெசென்ட் பண்ணியிருப்பார். அதில் ஒரு குவார்டர் சொல்லு மச்சி ஃபேமஸ் ஆனதுனால அது வந்து இன்றைக்கும் மீம்ஸ் அது போயிட்டுருக்கு. தவிர அவருடைய ஒவ்வொரு ஃபில்மும், அதாவது நீங்கள் பாஸ் பாஸ்கரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மனுஷன் முதல் ஃப்ரேம்ல இருந்து கடைசி ஃப்ரேம் வரைக்கும் ஒரே மாதிரி இருப்பான், அவன் மாறவே மாட்டான். அதெல்லாம் புதுசான ஒரு விஷயம். அந்த மாதிரி வந்து எக்ஸ்ட்ராடினரியாக ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய கேரக்டரைசேஷன்ஸை ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய ஒருத்தர் தான் அவர். அதனால இந்த படம் எனக்கு அந்த ஒரு லைனில் பண்ணார், எனக்கு கேரக்டர் ஓரியன்டாக பண்ணார். அண்ட் அது நிச்சயமாக எனக்கு நல்லா வரும்னு தோணுச்சு. அப்படி தான் ஆரம்பிச்சு.